ஹாய், இது என்ன ஸ்வீட் என்று கேட்கிறீர்களா? கேசரி போல இருக்கே. ஆஹா, என்ன அழகாக இருக்கு பார்த்தீர்களா? ஆனால் இது கேசரியும் இல்லை, ஸ்வீட்டும் கிடையாது. இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த உருளைக்கிழங்கு மசாலா. இந்த மசாலாவை உங்களோடு சேர்ந்து இன்றைக்கு நானும் செய்து சாப்பிட போகிறேன். அதற்கு எனக்கு தேவையான அளவு கிழங்கை வேக வைத்து அது சூடு இருக்கும் போதே இப்படி மேஷ் பண்ணி கொள்ள வேண்டும். ஒருவேளை உங்களிடம் பொட்டேட்டோ மேஷர் இல்லை என்றால் ஸ்பூனால் மேஷ் பண்ணி கொள்ளுங்கள். எல்லா கிழங்கும் நசிந்து வரவும் கொஞ்சமும் தண்ணீர் இல்லாமலும் இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த டிஷ்ஷுக்கு நாங்கள் கொஞ்சமும் தண்ணீர் சேர்க்க மாட்டோம், சேர்த்தால் டேஸ்ட் இல்லை. ஆகவே அதை மசித்து எடுத்து விட்டு ஒரு அகலமான பேனை அடுப்பிலே வைத்து நீங்கள் வழமையாய் பாவிக்கிற சமையல் எண்ணெயை ஊற்றி அதிலே ஒரு மேசக்கரண்டி பெரிய சீரகம் போடுங்கள். எண்ணெய் சூடேறும் முன்பு போடணும். சூடேறிவிட்டால் சீரகம் தீந்து கலரும் மாறிவிடும், டேஸ்ட்டும் இருக்காது. அதற்காக முதலே போட்டு அது லேசாக சூடேறி கொண்டு வரும்போது மிகுதி பொருட்கள் போட போகிறோம். இதற்கு கடுகோ கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்போ தேவை இல்லை. இப்போது மிகுதி பொருட்கள் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் தாராளமாய் போடுகிறேன். என்னோட நான் எடுத்த கிழங்கு அதிகம். இஞ்சி ஒரு நல்ல பெரிய பீஸ் கட் பண்ணி போட்டிருக்கேன். அடுத்ததாக நாங்கள் இதை ஒன்றாக போடக்கூடாது, ஒன்றின் பின் ஒன்றாக சில வினாடிகள் டைம் விட்டு போடணும். அப்போ தான் அதில் இருக்கிற ஒவ்வொன்றுடைய அரோமாவும் எங்களுக்கு வெளிவரும். இப்போது பூண்டு ஒரு 10லேருந்து 15 பல்லு பூண்டை கட் பண்ணியிருக்கேன். அதுக்கு பிறகு ஒரு 3-4 செகண்ட் விட்டுட்டு தான் பச்சை மிளகாய் போடணும். ஒன்றாக போடக்கூடாது. வழமையாக நாங்கள் ஒன்றாக போடுவோம். ஆனால் இந்த டிஷ்ஷுக்கு இப்படி செய்து பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். பச்சை மிளகாயை நான் அதிகமாக போடுகிறேன். உங்களுக்கு காரம் கூடண்டா குறைச்சி கொள்ளுங்கள். இதுக்கு காரத்துக்கு நாங்கள் தனி மிளகாய் பொடியும் போட போகிறோம். அதுக்கு ஏற்றது போல் கூட்டி குறைத்து கொள்ளுங்கள். இப்போ இது ஒரு பாதி கோல்டன் கலர் வர வெங்காயம் போடுவோம். வெங்காயம் ஒரு 2லேருந்து 3 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி இதில் போட்டு அது இந்த கோல்டன் கலருக்கு வரும் அளவுக்கு நாங்கள் வெயிட் பண்ண வேணும். இதில் தான் எங்களுக்கு பொறுமை வேணும். பொறுமை உள்ளோர் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்று வேதம் சொல்லுகிறதல்லவா? இதைத்தான் பொறுத்தார் பூமியாழ்வார்கள் என்று சொல்வார்களோ? ஆனால் பூமி ஆள்றோமோ இல்லையோ, இந்த உருளைக்கிழங்கு மசாலா டேஸ்ட்டாக வரும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டு நாங்கள் வதக்க போகிறோம். உப்பு போட்டால் சீக்கிரம் வதங்கி வரும் தானே, ஆகவே உப்பை போட்டு வதக்க போகிறோம். இந்த டிஷ் எல்லா வித வெரைட்டி ரைஸுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குறிப்பாக தயிர் சாதத்துக்கு அட்டகாசமாக இருக்கும். அந்த குளிரான தயிர் சாதத்துக்கு இது சூடாக வைத்து அப்பா என்ன டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா? சாப்பிட்டா ஒரு முறை செய்து சாப்பிட்டு பாருங்க, அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ இது வதங்கி கொண்டு வருது. இதை விட லெமன் சாதம், சாம்பார் சாதம், எனி வெரைட்டி ரைஸுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ கருவேப்பிலை போட்டாச்சு. கருவேப்பிலையும் ஃபஸ்ட்டு போடாமல் லாஸ்ட்லேயும் போடுக்கிறோம்னா அந்த பச்சைத்தன்மை கொஞ்சம் இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை எனக்கு நான் போட்டது காணாது, உங்களிடம் இருந்தால் அதிகமாக போட்டு கொள்ளுங்கள். இதற்கு பிறகு நாங்கள் இதுக்கு தேவையான மசாலா பொடி, அதுக்கு தனி மிளகாய் பொடி நான் 2 டீஸ்பூன் எடுக்கிறேன். காஷ்மீரி மிளகாய் பொடி 1 டீஸ்பூன் போடுகிறேன். கலருக்கு காஷ்மீரி மிளகாய் பொடியும் காரத்துக்கு தனி மிளகாய் பொடி. உங்களுக்கு தேவை இது அதிகம் என்று சொன்னால் குறைத்து கொள்ளுங்கள், தனி மிளகாய் பொடியை குறைத்து கொள்ளுங்கள். இப்போது இதை எண்ணெயிலே நாங்கள் கலக்கணும். இப்போது இதோடு கூட ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் போடுவோம். போட்டுட்டு இந்த எல்லாம் பச்சை மணம் போக இந்த எண்ணெயில் வறுக்கணும். இப்போ நாங்கள் ஆரம்பத்தில் ஊற்றின எண்ணெய் மாத்திரம்தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். இது எங்களுக்கு போதுமானதாக இருக்கிறது. இப்போ ஒரு முக்கியமான பொருள் கடலைமா. இது வறுக்காத கடலைமா. இதில் 2 டேபிள் ஸ்பூன் போட போகிறோம். இந்த கடலை மாவை இப்போ இந்த எண்ணெயில் வச்சு நாங்கள் வறுக்க போகிறோம். இதில் தான் வறுக்க போகிறோம். இப்போ இது எப்படி வறுபட்டு வருமெண்டு எங்களுக்கு தெரியுமெண்டா, இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த கடலை மாவு இருந்த எண்ணெயெல்லாம் இழுத்துட்டுது. இப்போ நாங்கள் நல்லா வறுத்து முடிய அந்த இழுத்த எண்ணெயை இந்த கடலை மாவு வெளியில் விடும். அப்போ எண்ணெய் பேர்ந்து வரும். அந்த பதம் வரணும். அப்போ தான் இந்த டிஷ் டேஸ்ட்டாக இருக்கும். இது முக்கியமான ஒரு பதத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வழி. இல்லை என்றால் எங்களோட உருளைக்கிழங்கு மசாலாவில் கடலை மாவோட பச்சை வாசனை கிடைக்கும், அது டேஸ்ட் இருக்காது. இப்போது பாருங்கள், கொஞ்சம் எண்ணெய் பிறந்து வர தொடங்கிடும். முழுமையாக எண்ணெய் வர மட்டும் வெயிட் பண்ணுங்க. இந்த டிஷ் வந்து சப்பாத்தி பூரிக்கும் நல்லா இருக்கும். அதை விட நீங்கள் உருளைக்கிழங்கு சாண்ட்விச் செய்கிற மாதிரி நீங்கள் ப்ரெட்டுக்குள்ளே இதை வச்சு சாண்ட்விச்சாக போட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா ரைஸ், எல்லா வெரைட்டி ரைஸுக்கு, சப்பாத்திக்கு, பூரிக்கு, ப்ரெட்டுக்கு, எனி வழி, எந்த வழியிலையும் நீங்கள் இது சாப்பிட நல்லா இருக்கும். அவ்வளவு கலர்ஃபுல்லாகவும் டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் வரும். பாருங்கள், இப்போது அந்த நான் சொன்னது போல் கடலமா எப்படி எண்ணெய் பெயர்ந்து எண்ணெயை பேரை பண்ணியிருக்கேன். நாங்கள் விட்ட எண்ணெய் வந்திருக்கு. ஒருவேளை உங்களுக்கு நீங்கள் விட்ட எண்ணெய் குறைவாக இருந்து இதில் கடலை மாவு ஒட்டிக்கிறது போல் இருந்தால் இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சம் மேலதிக எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் விடலை, ஏன்னா எனக்கு ஏற்கனவே விட்ட எண்ணெய் போதும். அப்படி உங்களுக்கு இருந்தால், தற்செயலாக அப்படி சப்போஸ் இருந்தால் நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா இருக்கும். நான் சமையல் எண்ணெய் தான் விட்டேன். எனக்கு அந்த நல்லெண்ணெய் ரொம்ப வாசனையாக இருக்குமென்று பிடிக்கலை. நல்லெண்ணெய் நல்லா இருக்கும், அல்லது சமையல் எண்ணெய். பாருங்கள், இப்போ எண்ணெய் முழுக்க பேர்ந்து வந்துட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நாங்கள் கிழங்கை போட்டு பிரட்டினால் சரி. கிழங்கை போடுவோம் பாருங்கள். அவித்து நசித்த கிழங்கை போட்டு எல்லாம் ஒன்று போல் வர பிரட்டி எடுக்க வேணும்.
அதில் எல்லாம் சேர்ந்து வந்தால் சரி. பாருங்கள், கொஞ்சம் நான் செய்து காண்பிக்கிறேன். பாருங்கள், இது சேர்ந்து இப்போது நாங்கள் மல்லித்தழை போட்டோம் என்றால் அவ்வளோதான், எங்களுடைய மசாலா சரி. இப்போது இதில் எல்லா இடத்துலையும் இந்த காரங்கள் எல்லாம் சேர்ந்து மல்லித்தழையெல்லாம் சேர கொஞ்சம் வெயிட் பண்ண வேணும். நாங்கள் இப்படி புரட்டி கொண்டிருந்தால் அது ஒரு ஸ்வீட் போல் வரும் பாருங்க. இன்னொரு விஷயம் தெரியுமா? இந்த கிழங்கு பிரட்டலை இப்படியே ஒரு டிஷ்ஷில் போட்டு சாப்பிட்டா அது சாப்பாடு போல் இருக்கும். இப்போது நான் எடுக்கிறேன்னு இந்த பீஸ், இதை கேசரி போல் இருக்குது. இதை நான் இப்போ சாப்பிட போகிறேனுங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சைட் டிஷ் தான், ஆனால் எனக்கு இது main dish.
Please like and subscribe my channel and press the bell icon to get new video updates.
நான் இப்போ இதை சாப்பிட்டு வாரேன். நீங்களும் இந்த கேசரியை, இந்த ஸ்வீட்டு, இல்லை இல்லை, இந்த உருளைக்கிழங்கு மசாலாவை ஒரு தரம் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். நீங்கள் சைட் டிஷ்ஷாக சாப்பிடாட்டி மெயின் டிஷ்ஷாக சாப்பிட்டுக்கோங்க. Okay, bye.